பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் எதற்காக? பூமி சூரியனை சுற்றி வருவது போல் சந்திரனும் பூமியை சுற்றி வருகிறது. பூமி மற்றும் சந்திரன் சுழற்சியில் சந்திரனின் ஒளிபெறும் பகுதி முழுவதுமாக பூமிக்கு தெரியும் நாளே பௌர்ணமி எனப்படுகிறது. பௌர்ணமி தினத்தன்று சந்திரன் தனது ஒளியை பரிபூரணமாக பூமிக்கு வழங்குகிறது. மேலும் பௌர்ணமி அன்று சந்திரனிலிருந்து வெளிவரும் காந்த ஈர்ப்பு விசையானது பூமியில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதன் காரணமாகத்தான் அன்றைய தினம் கடல் அலைகள் அதிகமாக ஏற்படுகின்றன. அதேபோல் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் அன்று மனக்கட்டுப்பாடின்றி நடந்து கொள்வதை பார்க்கலாம். அதையடுத்து பௌர்ணமி தின சிறப்பு வழிபாடு மற்றும் கிரிவலம் செல்வது குறித்து அறியலாம். பௌர்ணமியில் அம்மன் கோயில்களில் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. மேலும் விளக்கு பூஜை, அன்னதானம் ஆகியவை நடைபெறுகின்றன. பௌர்ணமி அன்று விரதம் இருப்பது சிறப்பாக கருதப்படுவதால் பகல் முழுவதும் உணவு சாப்பிடாமல் விரத முறை மேற்கொள்கின்றனர். மாலையில் கோயில்களில் அல்லது வீட்டில் வழிபாடு செய்த பிறகு உணவு சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்கின்றனர். அம்மன் வழிபாட்டின் போது சௌந்தரிய லஹரி, லலிதாம்பிகை சோஸ்திரம் போன்ற பாடல்கள் படிப்பது சிறந்தது. பொதுவாக கிரிவலம் என்றாலே அது திருவண்ணாமலை கிரிவலத்தை தான் குறிக்கும். அந்த அளவிற்கு திருவண்ணாமலையில் பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் செய்வது சிறப்பானது. பௌர்ணமி அன்று மலையை சுற்றி வருவதால் மனதிற்கு அமைதியும் உடலுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். கூட்டமாக பாடல்களை பாடிக்கொண்டு கிரிவலம் போகும்போது ஆன்ம பலமும் தேக பலமும் கிடைக்கும். அதன் காரணமாகவே பௌர்ணமியில் கிரிவலம் செல்லப்படுகிறது. கார்த்திகை பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்வது இருபத்தி ஓரு தலைமுறைக்கும் புண்ணியத்தை கொடுக்கும் என்று அருணாச்சல புராணம் கூறுகிறது. திருவண்ணாமலையில் எந்த தினத்திலும் எப்போது வேண்டுமானாலும் கிரிவலம் செல்லலாம். நேரம் காலமே கிடையாது. திருவண்ணாமலையில் இரவில் கிரிவலம் செல்லும் பக்தர்களிடம் இதுவரை எந்த வழிப்பறி கொள்ளை சம்பவம் நடந்ததில்லை. அதனால் தைரியமாக நள்ளிரவில் கூட கிரிவலம் செல்லலாம். மாதத்தில் முப்பது நாளும் கிரிவலம் சென்றாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக திருவண்ணாமலை காட்சி தரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை அனுபவத்தில் உணர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் இறைவன் அருளை எண்ணி வியக்கின்றனர். திருவண்ணாமலை கிரிவலம் வருபவர்களின் காலடி தூசு ஒருவரது உடலில் பட்டாலே அவரை பிடித்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்று அருணாச்சல புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் கிரிவலம் வரவேண்டும் என்று சொன்னாலே பிரம்மஹத்தி தோஷம் தீர்ந்துவிடும். திருவண்ணாமலை கிரிவலத்திற்காக ஒரு அடி எடுத்து வைத்தால் யாகம் செய்த பலன்கள் கிடைக்கும். இரண்டடி எடுத்து வைத்தால் ராஜ பதவியை பெறக்கூடிய யாகம் செய்த பலன் கிடைக்கும். மூன்றடி எடுத்து வைத்தால் தானம் செய்த பலன் கிடைக்கும். நான்கு அடி எடுத்து வைத்தால் அஷ்டாங்க யோக பலன்கள் கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் வருகின்ற கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்தில்தான் இறைவன் ஜோதி பிழமாக காட்சியளித்தார். கோயில்கள், வீடுகள் என அனைத்து இடங்களிலும் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் நல்லது.
இன்று விளக்கேற்றி வழிபட மனக்கவலைகள் நீங்கும், கண்ணோய் தீரும், எல்லா நன்மைகளும் கிடைக்கும்.